Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டில் என்ன ஆச்சுன்னு. ஒன்றும் இல்லை, 2-3 வாரத்துக்கு முன்னாடி வந்து என்ன ஆச்சுன்னா, சரியான பனிக்காலம், குளிர ஆரம்பிச்சிருச்சு. இந்த காலத்தில் நம்ம மனுஷங்களுக்கு உடம்பு சரியில்லையா, பீகாரை பொறுத்தவரையும் இந்த பனிக்காலத்தில், அந்த குளிர்காலத்தில் ஆடுங்களை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள், வயசானவங்க, இந்த மாதிரி ஆடுங்க மாடுங்க, ஸோ இதுங்களெல்லாம் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் தான் அதிகமாக நோய் வர்றது இந்த காலத்தில் மட்டும்தான். ஸோ இதுலேருந்து தப்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அது சரியாயிடும். இந்த காலம் மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி குளிர்காலம் ஆரம்பித்த பிறகு அதுங்களுக்கு என்னாச்சு, குளிர் தாங்க முடியாமல் சில என்னோடய கிடா ஆட்டுக்குட்டி, கிடா ஆட்டுக்கும் சரி, எங்கள் அம்மாவோட ஆட்டுக்கும் ஆட்டுக்குட்டிக்கு எல்லாத்துக்குமே சரி, சளி பிடிச்சி ஜுரம் அப்படியே தலையை தொங்க போட்டுகிட்டே உட்காந்துருக்கும், சளி ஊற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய பெரிய ஆட்டுக்கும் அந்த கருப்பனோட அம்மாவுக்கும் கருப்பனுக்கும் என்ன ஆச்சுன்னா கழிச்சல் ஏற்பட்டுருச்சு. ஸோ கழிச்சல் ஏற்பட்டோன்னா வந்து எல்லாத்தையுமே வந்து நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லி கிட்டத்தட்ட 2000 கிட்ட செலவு பண்ணேன். எல்லா ஆட்டுக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன். என் மாமியார் ஆட்டையும் நான் தான் பார்க்குறனால நான் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 2000 கிட்ட செலவு பண்ணிட்டேன். மறுபடியும் மறுபடியும் வர சொல்லி ஊசி போட்டு ஊசி போட்டு அதுக்கப்புறம் ஒரு 2000 கிட்ட செலவு பண்ணி அப்படியுமே வந்து சரியாகலை. அதுக்கப்புறம் வந்து வீட்டு வைத்தியமாக டாக்டர் அதை மட்டும் பார்த்தா சரியாகாது, வீட்டு வைத்தியமும் பார்க்கணுங்கிறதுக்காண்டி இங்கே வந்து பீகாரை பொறுத்த வரையுமே சளி பிடிச்சிருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டுங்களுக்கெல்லாம் ஆடாக இருந்தாலும் சரி மனுஷங்களாக இருந்தாலும் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. கடுகு எண்ணெய் வந்து நான் எப்படி யூஸ் பண்ணேன்னா, ஊசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிரஞ்சு இருக்குன்னா அதை எடுத்து அதுலேருந்து எண்ணெய் எடுத்து மூக்கை நல்லா தொடச்சிட்டு மூக்கு வழியாக வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா நல்லா உள்ளே ஏறிடும், ரெண்டு சைடும் ஏறிடும். அதே மாதிரி காலையிலும் சாயந்தரம் மத்தியானம் 3 நேரமும் கொடுத்தோம்னா அந்த இதுக்கு போட்டு விட்டோம்னா சீக்கிரம் வந்து சளி சரியாயிடும் அப்படின்னாங்க. அப்புறம் ஜுரம் மாத்திரை எல்லாம் போட்டேன். அதே மாதிரி போட்டோன்னே வந்து சளி ஜுரம் ரெண்டுமே வந்து சரியாயிடுச்சு. அவங்க அந்த என்னோடய கிடா ஆடெல்லாம் வந்து சேஃப் ஆகிட்டாங்க. 4 ஆடுமே வந்து கிட்ட சேஃப் ஆகிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த கருப்பனுக்கும் கருப்பன் அம்மாவுக்கும் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கழிச்சல் இருக்கனால வந்து சரியாகலை, வயிற்று புண்ணெல்லாம் சரியாகவே இல்லை. அப்புறம் அவனுக்கு வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, டீ தூள் கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து கொய்யா இலை, இதெல்லாம் வந்து நம்ம ஊர் வைத்தியம். ஆனால் இந்த ஊர் வைத்தியம் என்னன்னு பார்த்திங்கன்னா வந்து நம்ம கால் தோட்டம் பார்த்திங்களா, சணல் சாக்கு மாதிரி ஏதாச்சும் பிஞ்சு போன நொஞ்சு போன அந்த சணல் சாக்கு இருக்குது பார்த்திங்களா, ஸோ அதை கட் பண்ணி எடுத்து அதை வந்து நெருப்பில் போட்டு சுட்டு எடுத்துக்கணும். சுட்டு எடுத்துக்கிட்டு அது கூட வெல்லம், அது கூட வந்து பழைய சாதம், காலையில் வடித்த சாதமாக இருந்தால் சரி, காலையில் வடித்த சாதமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நைட்டு வடித்தது காலையில் வடித்தாலும் சரி, அதாவது பழசாக இருக்கணும். தண்ணியில் போட்டு இல்லாமல் சும்மா சாதம் வந்து ஆறி இருக்கும். சாதமாக இருந்தாலும் சரி, அது வந்து தண்ணியில் போடாமல் இருக்கணும். அந்த மாதிரி சோறை எடுத்து கொஞ்சோண்டு வெல்லம் வச்சு பிசைஞ்சி ஆட்டுங்களுக்கு கொடுத்தோம்னா அதுங்களாவே தானாக தின்னுடும். ஸோ இதெல்லாம் வந்து வீட்டு வைத்தியம். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஈனோ, என் ஓப்படியெல்லாம் வந்து ஈனோ கொடுத்தா நான் அது கொடுக்கல, ஈனோலாம் கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லெமன் எடுத்து நல்லா புழிஞ்சி உப்பு எதுவும் சேர்க்காம அதை வந்து அந்த சிரிஞ்சில் எடுத்து நம்ம கொடுத்தோம்னா, மருந்து கொடுக்குற மாதிரி கொடுத்தோம்னா காலையிலும் சாயந்தரமும் ஸோ அதுவும் சரியாயிடும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அவ்வளோ வைத்தியம், வீட்டு வைத்தியமும் சரி டாக்டர் வைத்தியமும் சரி அவ்வளோ பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அவ அம்மாட்ட பால் குடிக்கிறதுனாலையோ என்னமோ அந்த கருப்பனும் சரி அவங்க அம்மாவும் சரி ரெண்டு பேருக்குமே வயிற்றுப்போக்கு கழிச்சல் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அடிக்கடி போய் ரொம்ப தண்ணியாக போகும். அந்த அடுப்படியெல்லாம் வந்து காலைல பார்த்திங்கன்னா நல்லா வந்து அது இதால் வச்சு எடுக்கவே முடியாது. செம்மையாக வாடை வரும், இதாகும். அழுதுருக்கேன், டாக்டர்லாம் வர சொல்லி அழுதுருக்கேன், எப்படி சரியாகும் எப்படி இதாகும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே விட்டோம்னா வந்து புண்ணு வச்சிரும், ஈ மொய்ச்சி புண்ணு வச்சிருன்ட்டு கழுவி விட்டு பின்ன ஃபுல்லாக வந்து குளிப்பாட்ட முடியாது. ஏன்னா வந்து குளிர்காலம் இல்லையா, நடுங்கி செத்து போயிடும்ட்டாங்க. பின்னாடி மட்டும் எடுத்து குளிப்பாட்டி சோப்பெல்லாம் போட்டு குளிப்பாட்டி வெளியில் வந்து விடுவேன். ரெண்டுத்தையுமே அவள் அம்மா ரெண்டு பேருமே சரி அப்படி தான் பார்த்துக்கிட்டேன். அவ்வளோ நல்லா பார்த்துட்டேங்க. என்ன மாதிரி ஆடை பார்த்துக்க யாராலுமே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு கேர் எடுத்து பார்த்துக்கிட்டேன். எனக்கு என்னென்னா எப்படியாச்சும் காப்பாற்றிடணும், இந்த குளிர்காலத்துலேருந்து அவங்கள எப்படியாச்சும் காப்பாற்றணுன்னு தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்தேன். அவங்க அம்மாவும் சரியாயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு வந்து கழிச்சல் சரியாயிடுச்சு. 2 வாரத்துக்கு அப்புறம், 2-3 வாரத்துக்கு அப்புறம் கழிச்சல் சரியாயிடுச்சு. நான் நினச்சேன் எல்லா ப்ராப்ளமும் சால்வ், இப்போ வந்து சளி ஜுரம் காலி ஆயிடுச்சு, கழிச்சலும் சரியாயிடுச்சு, இப்போ எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடுச்சி நமக்கு அப்படின்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து எப்போ நம்ம ஆட்டுக்குட்டி வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நல்லா கொழு கொழுன்னு இருந்தான், நல்லா கொழு கொழுன்னு வந்தான். ஏன்னா ஒரு குட்டி தானே, போட்டதுலேருந்து நல்லா அவங்க அம்மாட்ட சரியாக பால் இல்லை, இருந்தாலுமே வந்து நல்லா முடியெல்லாம் வந்து புசு புசு புசுன்னு கொழு கொழுன்னு இருந்தான். அப்புறம் 2-3 நாளாக கவனிச்சா வந்து இளைக்க ஆரம்பித்தான், ஒரு மாதிரி இளைக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு புரியலை எதுக்கு இவன் இளைக்கிறான் அப்படின்ட்டு எனக்கு என்ன தான் பண்ணுறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் வந்து தேவாவுக்கு எப்போதுமே பிஸ்கட் வாங்கிட்டு வருவேன். அவன் வந்து ஸ்கூல் போகிறனால காலைல பாலும் பிஸ்கட்டும் கொடுப்பேன். ஸோ அந்த பிஸ்கட் வாங்கியாந்து 2, 3, 4 பிஸ்கட் வந்து ஒரு நாளைக்கு 4-5 பிஸ்கட் வந்து அவனுக்கு கொடுப்பேன். நல்லா வந்து கடிச்சு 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 திம்புவான். ஸோ அதனால் அவனுக்கு கொடுப்பேன். அவன் பாலெல்லாம் அந்த கடை பால் மாட்டு பால் குடிக்க மாட்டான்ட்டான், கருப்பை வந்து குடிக்க மாட்டான்ட்டான். சுடு தண்ணி வடித்த தண்ணி வந்து நீலிம் பாபா. ஸோ அப்புறம் தான் அவனுக்கு வந்து பிஸ்கட்லாம் கொடுத்து நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா இளைச்சி போயிட்டானா. ஒரு மாதிரி இளைச்சி போனோன்னே எனக்கு கொஞ்சம் சந்தேகம், எதுக்குடா இளைச்சி போகிறான், நம்ம தான் வந்து பின்னாடியெல்லாம் நல்லா கழுவி விட்டோமே, அப்புறம் எதுக்கு இப்படி ஆகிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து லைட்டாக ஈ மொக்க ஆரம்பிச்சிருச்சு. அவன் மேலே வந்து பின்னாடி சைடு ஈ மொக்க ஆரம்பிச்சிச்சு. என்னென்னு போய் பார்த்தா அப்படியே வந்து அவன் அந்த பாத்ரூம் போகிற சைடில் வந்து இவ்வளோ பெரிய ஓட்டை, அந்த ஓட்டைக்குள்ளே அவ்வளோ ஒரு இது பூச்சி, அவ்வளோ பூச்சி. பார்த்துட்டு ஒன்றுமே சொல்ல முடியல. அவனே உட்காந்து அழுது. அவன் எப்படி தாங்கிட்டு இருந்தான் இத்தனை நாளாக. அவன் வந்து கத்த கூட இல்லை. அந்த இதே மாதிரி வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு என்னோடய பெரிய ஆட்டுக்கு, பழைய ஆட்டுக்கு வந்து வந்து சரியாயிடுச்சு. ஆனால் வந்து அந்த ஆடு வந்து ஏய் கூப்பிடிச்சுனா அந்த ஆடு வந்து சரியாயிடுச்சு. ஆனால் அது வந்து எப்படின்னா வலியில் அப்படி கத்துனுச்சு. அதெல்லாம் உட்கார முடியல, படுக்க முடியல, ஏதோ குட்டி போடுற மாதிரி அந்த பாடு படுத்துடுச்சு. ஆனால் இது ஒரு சின்ன ஒரு குட்டி அவன் எப்படி தாங்கிட்டு இருந்தான்னு தெரியல. அவன் எப்படின்னா சும்மா என் பின்னாடியே வருவான். நான் எங்கே போனாலும் என் பின்னாடியே வருவான். நான் வந்து ரூமில் வந்து எதுவும் படுத்துட்டேன்னா போதும், வந்து அப்படியே எட்டி பார்த்துட்டே கத்திக்கிட்டே நிற்பான். அப்படி அங்கிட்டு போனேன்னா மெம்மா அம்மா, இங்கிட்டு போனேன்னா என் குரலை கேட்டால் கூட அவன் படுத்துக்கிட்டு அவன் படுத்துக்கிட்டே வந்து அப்படியே சத்தம் போடுவான். என் குரலை கேட்டால் கூட சத்தம் போடுவான். ஸோ அந்தளவுக்கு எனக்கு என்னென்னா வந்து என்கிட்ட இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய ஆட்டுக்குட்டி. ஸோ அது மட்டும் தானே ஒரு குட்டி. அதனால் வந்து எனக்கு அவன் மேலே வந்து ஒரு எப்படியாச்சும் அவனை வந்து பார்த்துக்கணும். அவனை வந்து இந்த ஆடெல்லாம் விற்றா கூட இவனை வந்து விற்கக்கூடாது, இவனை வந்து நல்லா பார்த்துக்கணும், நம்ம கூடயே வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஆடு குட்டி போட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் 1.5 மாதம் ஆயிடுச்சு. இன்னும் அந்த அவனுக்கு வந்து அந்த தொப்புள் குடி கூட உழுவலை, அந்த சின்னதாக அப்படியே இருந்துச்சு. என் மாமியார் சொன்னாங்க, இந்த ஆட்டுக்குட்டி வந்து இன்னும் நல்லா வரும் பாரு, உன் ஆட்டுக்குட்டி நல்லா வளரும் பாரு இந்த ஆட்டுக்குட்டி அப்படின்னு. என் மாமியார் கூட சொன்னிச்சு, நல்லா கொழு கொழுன்னு வருவான் பாரு உன் ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னிச்சு. நான் சொன்னேன், நல்லபடியாக இருக்கணும், அவன் குளு குளுன்னு வரான், அதில் நல்லபடியாக இருக்கணும், அவன் நல்லா வளரணும் அப்படின்னு நினச்சிட்டு அவ்வளோ ஆசையாக அவன் மேலே எது மேலே இல்லாத பாசம் வந்து அவன் மேலே அவனுக்கு அவன் மேலே அவனுக்கு அப்படி வச்சுருந்தேன் அந்த ஆட்டுக்குட்டி மேலே. அப்புறம் நான் அந்த இதை பார்த்தோன்னே அங்கேயே உட்காந்து அழுதுட்டேன், எழுந்திருக்கவே இல்லை, அப்படியே உட்காந்து அழுதுட்டு அப்புறம் என் மாமியார் கூப்பிட்டு என் மாமியார் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அப்போவே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 400 ரூபாய் என்னமோ செலவு வந்தார். அதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு ஸ்ப்ரே இருந்துச்சு, இந்த மாட்டுக்கெல்லாம் அடிப்போம்ல பார்த்தீங்களா, ஸ்ப்ரே ஒன்று வச்சுருப்போம் இங்கே. அந்த ஸ்ப்ரே அடித்தோம்னா அந்த புழுவெல்லாம் வந்து கீழே கொட்டிடும், அந்த புழு அதுக்கு மேலே இருக்காது, கீழே கொட்டும். அதனால் வந்து அந்த ஸ்ப்ரே அடித்து அடித்து இது பண்ணோன்னா அந்த புழுவெல்லாம் வந்து ஒரு சின்னதும் பெருசுமாக வந்து அவன் நடக்கக்குள்ளேயே பின்னாடி கொட்டிகிட்டே இருந்துச்சு.
அவ்வளோ புழு அப்படியே கொட்டிகிட்டே இருந்துச்சு. அதை நான் சின்னதாக இதாக இருந்தால் கூட அருவருப்பு பார்ப்பேன். அதை விட வந்து எனக்கு தலை சுற்றும், அந்த ரத்தம் பார்க்க மாட்டேன், இது பார்க்க மாட்டேன், ரொம்ப வந்து பயப்படுவேன். அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இது, ரொம்ப வீக்கான, அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப வீக்கான ஆள். அதெல்லாம் எப்படி தான் நான் அந்த ஆட்டுக்குட்டி பார்த்தேன்னே தெரியல. ஸோ நானாகவே அதை வந்து க்ளீன் பண்ணி இது பண்ணி அதுக்கப்புறம் டாக்டர் வர லேட் ஆகிட்டு நானே அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அந்த இதெல்லாம் எடுத்துட்டேன். அப்புறம் டாக்டர் வந்துட்டு ஊசி போட்டாங்க, ரெண்டு ஊசி போட்டாங்க, இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று ஊசி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன மாத்திரை மாதிரி கொடுத்து இந்த பவுட்ரு பண்ணி வந்து அவனுக்கு அப்ளை பண்ணுங்கள், பின்னாடி அப்ளை பண்ணிங்கன்னா வந்து சரியாயிடும், இருக்க உள்ள பூச்சிலாம் வந்து செத்து போய்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அவன் வந்து நார்மலாக ஆகிட்டான். மறுபடியும் நான் நினச்சேன் ஓகே சரியாயிடுச்சு அவனுக்கு, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு அவனுக்கு மருந்து வந்து வாயில் கொடுக்குற மருந்து வந்து கொடுத்துருந்தாங்க. அப்படின்னா வாயில் கொடுக்குற மருந்து மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. உள்ளே போகிறதுக்கு மாத்திரையை வந்து கலக்கி வந்து கொடுக்கணும். நான் வந்து எப்பயுமே சிரிஞ்சில் வச்சு தானே கொடுப்பேன். ஸோ அது மாதிரி கலக்கிட்டு வாயை பொளந்துட்டு அந்த ஊசியால் வச்சு அமுக்குனோம்னா அந்த மருந்து வந்து டேரெக்டாக உள்ளே போய்டும், எந்த மருந்தும் சிந்தாது அப்படிங்கிறதுக்காண்டி 2-3 நாளாக கொடுத்துருந்தேன். நான் அதை வந்து கவனிக்கலைன்னு பார்த்துங்களேன். எனக்கு தெரியல, எனக்கு என்னங்க தெரியும், எனக்கு வாயிலெல்லாம் பூச்சி இருக்குன்னு தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து இப்படி வாயை பொளந்துக்கிட்டு உள்ளே இது பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பல்லு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பல்லு கீப்பல்லு தான். அந்த பல்லுக்கிட்ட வந்து 2 பல்லு மாதிரி தெரிஞ்சிச்சு. என்னடா பல்லு மாதிரி தெரியுதுன்னு பார்க்குறேன், அங்கே 2 புழு வந்து நட்டுக்கிட்டு நிற்கிது. அதுக்கப்புறம் என்ன பண்ண அது வந்து 2-3 நாளைக்கு அப்புறம் டாக்டர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நான் சரியாயிட்டுன்னு நினைக்கக்குள்ள அந்த புழு வந்து அப்படியே நட்டுக்கிட்டு நிற்குது. எப்படி இருக்கும்? அவ்வளோதான், ஒன்றுமே சொல்ல முடியல. நமக்கு நம்ம பாடியே ஏற்கனவே வீக்காக இருக்குது, இதெல்லாம் பார்க்கணுமேன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த சைடு ஃபுல்லாக வீங்கி இருந்துச்சுங்கண்ணே. இந்த சைடு ஃபுல்லாக இங்கே புழு இருக்குன்னா இங்கே வந்து வீங்கி இருந்துச்சு. பார்த்தா 1 2 கிடையாது, அது அவ்வளோ புழு கிடையாது, அவ்வளோ பூச்சி இருக்குது. நம்மளால ஒரு சின்ன பல்லு வலி கூட தாங்க முடியல. இதுங்கெல்லாம் எப்படி தான் அதை தாங்கிட்டு, அதுவும் இந்த ஆட்டுக்குட்டி அப்படியே என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு அது எப்படி தான் இருந்துச்சு. அவள் அம்மாவை தேடுறதை விட என் மேலே ஒரு அது வந்து அவ்வளோ பாசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது வச்சுட்டு மறுபடியும் குச்சி வச்சு மறுபடியும் அதை க்ளீன் பண்ணி ஏற்கனவே டாக்டர் கொடுத்த மருந்தை வந்து அவர் வந்து பின்னாடி போட தான் கொடுத்தாரு. நான் என்ன பண்ணேன், அது எப்படி தாங்கும், அந்த புளிச்செல்லாம் எப்படி சாகும்ன்ட்டு லைட்டாக பல்லில் படாமல் லைட் லைட்டாக வந்து இந்த ஓரத்தில் வந்து நான் வச்சேன், மருந்து வச்சேன். மருந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி மறுபடியும் டாக்டர் வந்து அவருக்கு மறுபடியும் 300 ரூபா செலவு பண்ணார். 300 ரூபா செலவு, முதலே 400 ரூபா கிட்ட செலவு, மறுபடியும் 300 ரூபா செலவு. அதுக்கப்புறம் எனக்கு செலவை பற்றி கவலை இல்லை. எனக்கு வந்து அந்த ஆட்டுக்குட்டி எப்படியாச்சும் பொழைச்சிடணும், என் கண்ணு முன்னாடி அதுக்கு எதுவும் ஆகக்கூடாது, எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன் நான். எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு தான். அதுக்கப்புறம் அந்த பூச்செல்லாம் எடுத்துட்டு பூச்செல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் வர சொல்லி டாக்டர்லாம் வந்து பார்த்துட்டு அப்புறம் அந்த மாதிரி ஊசியெல்லாம் மறுபடியும் ஊசி போட்டாங்க. ஊசி போட்டோன்னே நான் சரியாயிடும், மறுபடியும் சரியாயிடும்னு தான் நினச்சேன். சரியாயிட்டு தான் அப்படி தான் சரியாயிட்டு அப்புறம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் என் பின்னாடியே நடக்கும். அவனுக்காண்டி போய் சின்ன சின்னதாக நான் அந்த அவன் பல்லுக்கு அந்த எசப்புறம் அசப்புற மாதிரி சின்ன சின்ன புல்லாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வருவேன். அப்புறம் அவனுக்காண்டி பிஸ்கட்டு கொடுப்பேன். அந்த மாதிரி அவன் அம்மா வந்து அதிகமாக பால் கொடுக்காது, அந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சி வச்சுக்கிட்டு பால் கொடுப்பேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா பார்த்துக்கிட்டேன். ஒரு நாளைக்கு வந்து நைட்டில் வந்து கிட்டத்தட்ட 8 தடவை 7 தடவை பாத்ரூம் போனேன்னா 8 தடவையும் நான் வந்து அந்த கிச்சனை ஓப்பன் பண்ணி ஆட்டுக்குட்டியெல்லாம் இருக்கா, நல்லா இருக்கா, ஆட்டுக்குட்டி நல்லா படுத்துருக்கானா, குளிராமல் இருக்கானா அவன் அம்மா கூட, அப்படி தான் நான் பார்ப்பேன். ஒவ்வொரு நேரம் வந்து அவன் அம்மாவை தூக்கி விட்டு பால் கொடுத்துட்டு தான் நான் வருவேன். பால் குடிக்க விட்டுட்டு தான் வருவேன். ஸோ அப்படி தான் பார்த்துக்கிட்டேன். அப்புறம் என்னென்னா 2-3 நாளாக எனக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. அவர் வந்து ஏற்கனவே அந்த இதுக்கு மருந்து கொடுத்தாரு, அந்த பின்னாடி ஓட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா மருந்து கொடுத்தாரு. எனக்கு கொஞ்ச நாளாக வந்து அவனை தூக்கக்குள்ளலாம் ஒரு மாதிரியா வாடை, அழுகுன வாடை அடிக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு, என்னடா எப்படி வாடை வருது, குடல் அழுகுன வாடை அடிக்குது அப்படின்னு தான் என் மாமியார்ட்ட சொன்னேன். இன்னும் நீ எவ்வளோ தான் அதை பார்ப்ப, நீ எவ்வளோ தான் கஷ்டப்படுவ, அதுக்கு அதை பற்றி யோசிக்காத, என்ன இருந்தாலும் நடக்கட்டும் விடு அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்கல. என் புருஷனும் அதான் சொன்னிச்சு, நீ பார்க்கலன்னா தான் பிரச்சனை, நீ பார்த்துருக்க அப்படி போல நீ எதுக்கு கவலைப்படுற விடு அப்படின்னுச்சு. எனக்கு அப்பயுமே மனசு கேட்கல. மறுபடியும் டாக்டருக்கு மூணாவது தடவை, ஆமாம் மூணாவது நாலாவது தடவை இல்லை, நான் மறுபடியும் டாக்டர் வர சொல்லி 270 ரூபாய்க்கு மறுபடியும் ஊசி போட்டார். ஊசி போட்டு, ஊசி போடலை, மருந்து கொடுத்தாரு. பின்னாடி அந்த புண்ணு ஆற மாதிரி மருந்து கொடுத்தாரு. மருந்து கொடுத்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நல்லா தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஃபுல் டே வந்து நல்லா தான் நடந்துச்சு. நான் நல்லா தான் உள்ளே விட்டேன். உள்ளே விட்டுட்டு நைட்டு என்னான்னு பார்க்குறேன், இந்த வீடியோலாம் போட்டுட்டு நைட்டு வந்து மறுபடியும் ஃபஸ்ட்டு டைம் வந்து பாத்ரூம் போகக்குள்ள பார்த்தேன், நல்லா இருந்தான். ரெண்டாவது தடவை பாத்ரூம் போகக்குள்ள பார்க்குறேன், அப்படியே 2:30 மணி இருக்கும், கிட்டத்தட்ட 2:30 மணி இருக்கும். யாருமே எந்திரிக்கல, நான் மட்டும்தான் எழுந்தேன். போயிட்டு பார்க்குறேன், அப்படியே அப்படியே படுத்தே கிடக்குறான். எனக்கு புரியல, எனக்கு இவன் படுத்து கிடக்குறான் அப்படி, சாதாரண நல்லா தானே இது பண்ணோம் அப்படின்ட்டு. அவன் எப்போதுமே வந்து ரொம்ப சேட்டை பிடிச்சவன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ரொம்ப சேட்டை பிடிப்பானா, இப்படி படுப்பான் அப்படி படுப்பான், விளையாடுவான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா துள்ளி குதிச்சு விளையாண்டான். அவனுக்கு எந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சோ அப்போலேருந்து அவன் வந்து சரியாக விளையாடுறது கிடையாது. என் பின்னாடியே சுற்றுவானே ஒழிஞ்சு அவனுக்கு சரியாக விளையாட மாட்டான். ஒரு ஒரு திண்ணை இருக்குன்னா அதில் வந்து ஏற தெரியாது, அந்த முன்னாடி 2 காலும் வந்து மடங்கிரும். அவனால வந்து எழுந்திரிச்சு நிற்க முடியாது. நான் போய் அப்புறம் வந்து மசாஜ் பண்ணி விட்டு அவனை பிடிச்சி எடுத்து வைக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப வீக்காகிட்டான். ஏன்னா வந்து நமக்கு நம்ம உடம்புல ஒரு பிரச்சனைனா நம்ம சொல்ல முடியல, அது என்ன தெரியும், சொல்லவும் முடியலை, ஒன்றும் பண்ண முடியல.
ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டான், சொல்ல முடியாமல் இது பண்ண முடியாமல். ஓகே, அதுக்கப்புறம் வந்து நைட்டு பார்த்தேன், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அப்புறம் அவனை தூக்கி பார்த்துட்டு எவ்வளோ தான் அழுவ முடியும், எவ்வளோ தான் இது பண்ண முடியும். ஒரு 2:30 மணிக்கு மாமாவுக்கு ஃபோன் போட்டு மறுபடியும் இது பண்ணி 2:30 மணிக்கு மாமாவுக்கு மறுபடியும் ஃபோன் போட்டு சொன்னேன். அதை என்ன திட்டுனுச்சு. நான் அதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், ஆடு வேணாம் வேணாம் வேணான்னு சொன்னேன், கேட்டியா? உன்னால் பார்த்துக்க முடியுமா இப்போது? ஒன்றால் வந்து பார்த்துக்கிறதே கஷ்டம். இது வேறு ஆட்டு ஊட்டி வாங்குறேன்னு சொல்லிட்டு இப்போ எப்படி உட்காந்துருக்க இப்போ நீ பைத்தியம் மாதிரி ஆகிட்ட அப்படின்னு சொல்லி திட்டுனுச்சு. நான் இன்றைக்கி நேற்று வாங்கலை ஆட்டுக்குட்டி. நான் எங்கள் ஊருக்கு எப்போ வந்தேனோ வந்து 3 மாதத்துல வந்து நான் ஆட்டுக்குட்டி என் தம்பி கொடுத்த காசில் ஆட்டுக்குட்டி வாங்கிட்டேன். அதில் வாங்கி தான் வந்து நிறைய காசு சம்பாரிச்சிட்டேன். சம்பாரிச்சேங்கிறத விட மன உளைச்சலுக்கு ரொம்ப மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். ஆடு குட்டி போட்டால் ரொம்ப ஹாப்பி, அதே ஆட்டுக்கு ஏதோ பிரச்சனைனா ரொம்ப கஷ்டம். எத்தனையோ ஆடு எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ ஆடு மாதிரி இறந்துருக்கு. இந்த ஊரில் தான் புதுசு புதுசாக நோய் வருது, வேறு எந்த ஊர்லேயும் வரல. நானும் தான் எங்கள் ஊர்லேயும் தான் ஆடு இருக்குது, நம்ம ஊர்லேயும் தான் ஆடு இருக்குது. இந்த மாதிரி நோயெல்லாம் வந்ததில்லை. இந்த ஊரில் ஏன் தான் அப்படி நோய் வருதுன்னு தெரியல. அவ்வளோ நோய், அவ்வளோ கஷ்டம். நைட்டு உட்காந்து அழுதான் திட்டுனுச்சு. நம்ம பார்க்கல, நீ சரியாக பார்க்கல, அதுங்களுக்கு கவனிக்கலை, அதுங்களுக்கு வந்து தீனி கொடுக்கல, வேறு எதுவுமே பண்ண முடியலன்னா சரி நீ அழுவலாம். நீ வந்து நல்லா செலவு பண்ணியிருக்க, அவங்களுக்கு நல்லா பார்த்துருக்க, அவ்வளோ மெனக்கட்டு செஞ்சுருக்க, ஊரே சொல்லுது. அதுவும் என் அம்மாவே ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுது, நீ இப்படியெல்லாம் பார்க்குற இப்படிலாம் பண்ணுறேன்னு. ஏன்னா நானும் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கக்குள்ள நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற? நீ பார்க்காம செத்தால் தான் வந்து உனக்கு மனசு உறுத்தணும். நீ இவ்வளோ தூரம் மெனக்கட்டு செஞ்சு அது இறந்துருச்சுனால நீ கவலைப்படாத, அதெல்லாம் வந்து யோசிக்காத, விட்டுடு, ஃப்ரீயாக விடு, அதெல்லாம் யோசிக்காத அப்படின்னு சொன்னிச்சு. அதுக்கப்புறம் வந்து நானே சொல்லிட்டேன், எனக்கு வேணாம் ஆடெல்லாம் இனிமேல் வேணாம், அதை தாங்குகிற சக்தியெல்லாம் எனக்கு இல்லை, ஆடெல்லாம் வேணாம், கொடுத்துருவோம். தம்பியெல்லாம் வந்து பிள்ளைங்கள்லாம் பெரிய பிள்ளை ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். மாமா வந்தோடனே வந்து இருக்கிறதையும் வந்து கொடுத்துருவேன். ஏற்கனவே என் மாமியாவுக்கும் ஆட்டு குட்டி கொடுக்கணும்னு சொன்னேன். உங்களுக்கெல்லாம் ஆட்டுக்குட்டி கொடுத்துட்டு என் நாத்தனாவும் கொடுத்துட்டேன், எல்லாத்துக்குமே கொடுத்துட்டேன். ஸோ இருக்கிற ஆட்டை வந்து யாருக்காச்சும் கொடுப்பேன், இல்லைன்னா விற்றுருவேன். விற்றுட்டு அந்த பாவத்தை வந்து என்னால் சேர்த்துக்க முடியாது, என்னால் வாங்கிக்க முடியாது. ஸோ கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன். ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து இந்த வாயில்லா ஜீவன்களோட கஷ்டத்தை வந்து சொல்ல முடியாது, அப்படி அனுபவிச்சாதான் தெரியும்பாங்கள்ல, அந்த மாதிரி. பாப்பா ஆக மட்டும் போயிட்டான்.